அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்டா, முருங்கைக்கீரையை வச்சு லட்டு செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைக்கீரை ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். உளுந்து 100, நடக்கடல 100, 30 பாதாம் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி ஒரு 30 முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். முருங்கைக்கீரையை போட்டுக்கிறேன். முருங்கைக்கீரையை நம்ம வறுத்து எடுத்துக்கிறணும் நெய்யில். இதை வதக்கி எடுத்துக்கிறலாம். நல்லா முருவலாக வதக்கிடணும். இது முருவலாக வதங்கிருச்சு. இதை தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கிடலாம். இதே கடாயில் நம்ம உளுந்தை போட்டு வறுத்துக்கலாம். உளுந்து நல்லா செவந்து வரணும், அந்த அளவுக்கு வதக்கிடலாம். நல்லா செவக்க வறுத்தாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை நெடக்கலையை வறுத்துக்கலாம். கடலை வறுத்தாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். பாதாம் போட்டுக்கிறேன். இல்லை முந்திரி போட்டுக்கிறேன். இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். 6 ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஏலக்காய் 6 போட்டுக்கிறேன். வறுத்தாச்சு. இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு உளுந்தை ஒரு ஓட்டு ஓட்டிக்கிடலாம். உளுந்தை இந்த அளவுக்கு ஓட்டி எடுத்தாச்சு. இப்போ இது கடலையை சேர்த்துக்கலாம். இதை ஒரு ஓட்டு ஓட்டிக்கிடலாம் போட்டு. இதை ரெண்டையும் ஓட்டி எடுத்தாச்சு. அடுத்தது நம்ம பாதாமையும் முந்திரியும் போட்டுக்கலாம். இதையும் போட்டு அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு இதை ஒரு இதில் போட்டு வச்சுக்கலாம்.
முருங்கைக்கீரையை நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன். அதோட இந்த வெல்லத்தையும் போடலாம். போட்டு இதையும் ஓட்டி எடுத்துடலாம். இதை அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து இதை வந்து நம்ம எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். இதை ஒன்றா போட்டு இதை மறுபடியும் ஒரு அரை அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சி எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இதில் போட்டுக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். போதும் இந்த அளவுக்கு போட்டால் அவ்வளோதான். நம்ம உருண்டை பிடிச்சி லட்டு மாதிரி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை லட்டு நல்லா உடம்புக்கெல்லாம் சத்து. குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கீரையெல்லாம் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி நம்ம எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை லட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா ஹெல்த்தியானது, உடம்புக்கு நல்லா சத்தானது. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.